தோல் வியாதிகள், உடம்புல அங்கங்க அரிப்பு ஏற்படுது, சொரிஞ்சா ரத்தம் வருது, சொரிஞ்சா கெண்டு கெண்டா ஆகுது, கொசு கடிச்சாலே போதும் எனக்கு உடம்பு ஃபுல்லா வீங்கி போகுது, அலர்ஜி ஆயிடுது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. இந்த செய்முறை நீங்க பயன்படுத்தும் போது சொறி, சரங்கு, படர்தாமரை, தொடை இடுக்குல அரிப்பு ஏற்படும், அக்குள் பகுதியில் அரிப்பு ஏற்படும், இது எல்லாமே சரி செய்ய இந்த ஒரு செய்முறை மட்டும் போதும். பூச்சி கடிச்சாலும் சரி, வண்டு கடிச்சாலும் சரி, பூரா கடிச்சாலும் சரி, இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. 2 கைப்பிடி அளவு தும்பை இலையை எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நல்லா இடிச்சு அதுல இருந்து சாறு எடுத்துக்கங்க. 3 டீஸ்பூன் கல்லுப்பு எடுத்துக்கங்க. ரெண்டுத்தையும் ஒன்னா நல்லா கலந்து அந்த கல்லுப்பு வந்து கரையணும், அந்த அளவுக்கு நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு உடம்புல எந்த இடத்துல அரிப்பு ஏற்பட்டாலும் சரி, இடுப்பு பகுதியில, அக்குள் பகுதியில, தொடை இடுக்குல, கழுத்துல எங்க அரிப்பு ஏற்பட்டாலும் சரி, அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு 1 மணி நேரம் கழிச்சு குளிங்க. குளிச்ச கொஞ்ச நேரத்துல சொறி, சரங்கு, உடல் அரிப்பு எல்லாமே உங்களுக்கு சரி.